முப்பத்தி நீதிமான்களே கத்தருக்குள் களி கூறுங்கள் கர்த்தரை அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் ஆனந்த சத்தத்தோடைய வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள் கத்துடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கி எல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது அவர் நீதியிலும் ார் பூமி கர்த்துடைய காரணத்தினால் நிறைந்திருக்கிறது கத்துடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய சுவாசத்தினால் அவைகளின் உண்டாக்கப்பட்டது அவர் சேனையும் ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார் பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக அவர் சொல்ல ஆகும் அவர் கட்டளையிட நிற்கும் கத்த ஜாதிகளின் ஆலோசனையை விருதாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார் கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் வாக்கியம் உள்ளது கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனு புத்திரரையும் காண்கிறார் தம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார் அவர்களுடைய இருதயங்களை அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளையெல்லாம் கவனித்திருக்கிறார் எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் இரட்சிக்கப்படான் சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான் இரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாதே தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்மாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோட காக்கவும் கத்துடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகவும் ஆனவர் அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும் கர்த்தாவே நாங்கள் உண்மை இருக்கிறபடியே உமது கிருவை எங்கள் மேல் இருப்பதாக